SevikkUnavu சொந்தங்களுக்கு தராசு மாடல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஜவுளி கடை கைப்பிடியில் வந்து மேல் பகுதியில் ஓட்டை போட்டுக்கோங்க. ஃபைல் பண்ணுற குச்சிலையும் மூணு இடத்துலையும் ஓட்டை போட்டுட்டு நடு பகுதியில் வந்து நல்லா ஸ்க்ரூவை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து இந்த கை இந்த கைப்பிடியோட மேல் பகுதியில் ஓட்டை போட்டோம்ல, அதில் வந்து மாட்டிட்டு நட்டை வச்சு டைட் பண்ணிடணும். இது ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, லூஸாகவும் இருக்கக்கூடாது. அடுத்து சம பங்கு ஒயிட் சிமெண்ட் தண்ணி எடுத்து கலந்துட்டு நம்ம ஜவுளி கடை கைப்பிடியை இதில் கீழ்ப்பகுதியை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எட்டு மணி நேரம் செட்டாக விட்டுறணும். நூலை எடுத்துட்டு தராசு தட்டு பண்ணுறதுக்கு ரெண்டு கப்பு பேப்பர் கப் எடுத்து அதில் ஓட்டை போட்டு இந்த மாதிரி பீட்ஸை வச்சு கோர்த்து டைட்டாக்கியாச்சு. இதை வந்து ரெண்டு பகுதியிலையும் நம்ம இணைச்சிட்டோன்னா நம்ம தராசு தட்டுகள் ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இது செட்டான பிறகு நம்ம அதே மாதிரி மேல் பகுதியில் மாட்டிட்டோன்னா நம்ம தராசு model ready. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.